10 கட்டளைகளை எளிதில் நாம் எப்படி மனப்பாடம் செய்யறது, அதுவும் வரிசைக்கிரமமா அதை நாம ஞாபகத்துல வச்சு எப்படி நம்ம சொல்றது? இந்த 10 கட்டளைகள் நமக்கு அவசியமா? நாம் அதை மனப்பாடம் செய்ய வேண்டியது முக்கியமா? இப்படியெல்லாம் சில கேள்விகள் நமக்கு இருக்கலாம். அதனால அதை பத்தி சில விஷயங்களை நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு பிறகு எப்படி நம்ம இதை எளிதில் மனப்பாடம் பண்றதுங்கிறதான விஷயத்துக்குள்ள நம்ம போவோம். பரிசுத்த வேதாகமத்துல யாத்திராகமம் புஸ்தகம் 20வது அதிகாரம் முதல் வசனத்திலிருந்து 17வது வசனம் வரைக்கும் வாசிக்கும் போது இஸ்ரவேல் ஜனங்களுக்கு தேவனாகிய கர்த்தர் கொடுத்த 10 கட்டளைகளை குறித்து நாம் பார்க்கிறோம். இந்த 10 கட்டளைகள் ஆண்டவர் யூதர்களுக்கென்று கொடுத்திருந்தாலும் கூட அதற்கு பின்பு அதே பரிசுத்த வேதாகமத்தை வாசித்து விசுவாசிக்கக்கூடிய கிறிஸ்தவர்களும் கூட அந்த 10 கட்டளைகளை முக்கியப்படுத்துகிறார்கள். இன்றைக்கு யூதர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் மாத்திரமல்ல, நாம் கவனித்து பார்த்தால் ஒட்டுமொத்த உலகத்துக்கும் எல்லா நாடுகளுக்குமே இந்த 10 கட்டளைகள் இன்றியமையாதவைகளாகத்தான் தோன்றுகிறது. இன்றைய காலகட்டத்தில் பெரும்பாலான வக்கீல்களுடைய வீட்டிலையோ அல்லது ஆஃபீஸ்லையோ நீங்கள் கவனிச்சிங்கன்னா அவங்க கூட ஒரு பைபிள் வச்சுருப்பாங்க. அவங்க கிறிஸ்தவங்களா இருக்கலாம், இல்லைன்னா வேறு மதத்தை சார்ந்தவர்களாக கூட இருக்கலாம். ஆனால் அவங்க பைபிள் யூஸ் பண்ணுறாங்க. ஏன் அப்படின்னு சொல்லி அவங்ககிட்ட கேட்டோம்னா, உலகத்தில் இருக்கக்கூடியதான எல்லா நாடுகளுடைய சட்டத்துக்கு அடிப்படையான விஷயங்கள் இந்த வேதாகமத்தில் இருக்குது, குறிப்பாக இந்த 10 கட்டளைகள்ல இருக்கு என்பதாக அவர்கள் சொல்கிறாங்க. நிறைய விஷயங்களுக்கு அவங்க பைபிளை தான் ரெஃபர் பண்றாங்க. மேலும் இந்த கட்டளைகளுடைய விசேஷத்தை பற்றி உபாகமம் 4வது அதிகாரத்தில் 5லிருந்து 8 வரை உள்ளதான வசனங்கள்ல மோசே எழுதி வச்சிருக்கிறத நம்ம வாசிக்கிறோம். அந்த வசனங்களை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். நீங்கள் சுதந்திரித்துக் கொள்ளும்படி பிரவேசிக்கும் தேசத்தில் நீங்கள் கை கொள்ளும் பொருட்டு என் தேவனாகிய கர்த்தர் எனக்கு கற்பித்தபடியே நான் உங்களுக்கு கட்டளைகளையும் நியாயங்களையும் போதித்தேன். ஆகையால் அவைகளை கை கொண்டு நடவுங்கள். ஜனங்களின் கண்களுக்கு முன்பாகவும் இதுவே உங்களுக்கு ஞானமும் விவேகமுமாய் இருக்கும். அவர்கள் இந்த கட்டளைகளை எல்லாம் கேட்டு இந்த பெரிய ஜாதியே ஞானமும் விவேகமும் உள்ள ஜனங்கள் என்பார்கள். நம்முடைய தேவனாகிய கர்த்தரை நாம் தொழுது கொள்கிற போதெல்லாம் அவர் நமக்கு சமீபமாய் இருக்கிறது போல தேவனை இவ்வளவு சமீபமாய் பெற்றிருக்கிற வேறே பெரிய ஜாதி எது? இந்நாளில் நான் உங்களுக்கு விதிக்கிற இந்த நியாயப்பிரமாணம் முழுமைக்கும் ஒத்த இவ்வளவு நீதியுள்ள கட்டளைகளையும் நியாயங்களையும் பெற்றிருக்கிற வேறே பெரிய ஜாதியும் எது? இப்படிப்பட்ட கற்பனைகளையும் கட்டளைகளையும் உலகத்துல எந்த மனுக்குலமும் பெற்றதே இல்லையாமா. ஆனால் ஆண்டவரோ தம்முடைய ஜனங்களுக்கு இப்படிப்பட்ட கற்பனைகளை கட்டளைகளை அழகா எழுதி கொடுத்திருக்கிறார். தேவ பிள்ளைகளே, இதை நம்ம எந்த அளவுக்கு நேசிக்கிறோமோ, இதை எந்த அளவுக்கு நம்ம கை கொள்ளுகிறதுக்கு முயற்சிக்கிறோமோ, அந்த அளவிற்கு நம்முடைய வாழ்க்கை மிக அழகா ஆசீர்வாதமா இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை.
ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கொடுத்ததான அந்த 10 கட்டளைகளை விரிவாக இன்னும் விளக்கமாக லேவியராகமும் எண்ணாகமும் உபாகமம் ஆகிய புஸ்தகத்துல மோசே எழுதி வைத்திருக்கிறார். இந்த 10 கட்டளைகளை கிட்டத்தட்ட 613 கட்டளைகளாக விரிவாக்கம் செய்து எழுதியிருக்கிறாங்க. அதுல 248 கட்டளைகள் செய்யக்கூடியவை, செய்ய வேண்டும் என்பதாக சொல்லப்படுகிறவைகள். பிறகு 365 கட்டளைகள் செய்யக்கூடாது என்கிறதான அந்த வகையில வரக்கூடியவைகள். யூதர்களுடைய இந்த சட்டங்கள் எல்லாம் ஒரு காலத்துல வாய்மொழியாகத்தான் சொல்லப்பட்டு வந்தது. ஒரு காலகட்டத்தில் அதெல்லாம் தொகுக்கிறாங்க. அப்படி தொகுக்கும் போது அதற்கு மிஸ்னாங்கிறதான ஒரு பெயர் வைக்கிறாங்க. அந்த மிஸ்னாங்கிறதான அந்த புத்தகத்துல தான் இந்த விரிவாக்கங்கள் எல்லாம் சொல்லப்பட்டிருக்கு. இந்த 248 செய்ய வேண்டிய கட்டளைகள் என்று சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அந்த 248 கட்டளைகளை ஒரு மனித உடம்புல இருக்கக்கூடியதான எலும்புகளுடைய எண்ணிக்கைக்கு அவங்க ஒப்பிட்டு இந்த 248ன்னு சொல்றாங்க. 365 அப்படிங்கிறதான அந்த கட்டளைகள் ஒரு வருஷத்துல இருக்கக்கூடியதான நாட்களுடைய எண்ணிக்கை, அதற்கு ஒப்பிட்டு 365ன்னு சொல்றாங்க. ஸோ இதை எளிமையா நம்ம ஞாபகத்துல வச்சுக்கிறதுக்கு இந்த ரெண்டையும் நம்ம ஞாபகத்துல வச்சுக்கலாம். 248 பிளஸ் 365 மொத்தம் 613. இந்த 613 கட்டளைகளுடைய சுருக்கம் அப்படின்ற மாதிரி நம்ம இந்த 10 கட்டளைகளை சொல்லலாம். ஒரு நாள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினிடத்துல ஒரு நியாயசாஸ்திரி கற்பனைகளிலெல்லாம் பிரதான கற்பனை எது அப்படின்னு சொல்லி கேட்டான். அப்ப இயேசு கிறிஸ்து இந்த 613 கட்டளையை அல்லது 10 கட்டளையை சுருக்கி 2 கட்டளையா சொன்னார். முதலாவது கட்டளை அவர் சொன்னாரு, உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்துமாவோடும் உன் முழு பலத்தோடும் அன்பு கூறுவாயாக. இது முதலாம் பிரதான கற்பனை. இதற்கு ஒப்பனையாக இருக்கிறதான இரண்டாவது பிரதான கற்பனை என்னவென்றால், உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல பிறரிடத்திலும் அன்பு கூறுவாயாக. இப்படி 2 கட்டளையும் ஆண்டவர் சொல்லிட்டு அடுத்து ஒரு வார்த்தை சொன்னாரு, இந்த 2 கற்பனைகளிலும் நியாயப்பிரமாணம் தீர்க்க தரிசனம் முழுமையும் அடங்கி இருக்கிறது அப்படின்னு சொன்னார். அப்போ 10 கட்டளையாகட்டும், அதனுடைய விரிவாக்கம் 613 கட்டளையாகட்டும், இது எல்லாம் சொல்லக்கூடியதான ஒரு செய்தி என்னன்னு கேட்டா அன்பு. தேவனிடத்தில் அன்பு கூற வேண்டும், சக மனிதனிடத்தில் அன்பு கூற வேண்டும். அதனாலதான் இந்த 10 கட்டளைகளை ஈஸியா நம்ம மனப்பாடம் பண்ணிக்கிறதுக்கு 2 பிரிவா அதை பார்க்கலாம். முதல்ல இருக்கக்கூடிய 4 கட்டளைகள் தேவனோடு சம்பந்தப்பட்டது. அடுத்த 6 கட்டளை, 5வது கட்டளையிலிருந்து 10வது கட்டளை வரைக்கும் மனிதனோடு சம்பந்தப்பட்டது என்பதாக நம்ம நினைவில் வைத்துக் கொண்டா இந்த கட்டளைகள் எல்லாம் எளிதா நம்ம ஞாபகத்தில் வச்சுக்கலாம், புரிஞ்சுக்கலாம். இன்னும் அதை விட இந்த 10 கட்டளைகளையும் எளிதில் ஞாபகத்தில் வச்சுக்கிறதுக்காக அல்லது வரிசைக்கிரமா அதை நம்ம ஞாபகம் வச்சு சொல்றதுக்காக நம்முடைய விரல்களை பயன்படுத்தி நம்ம அதை படிச்சுக்கலாம். அந்த முறையை தான் உங்களுக்கு நான் இப்போ சொல்ல போறேன். முதல் கட்டளை என்ன சொல்லுதுன்னா, உன் தேவனாகிய கர்த்தர் நானே. அதுக்கு நம்ம ஃபர்ஸ்ட் ஒரு விரலை உயர்த்தி நம்ம சொல்ல போறோம். இது எப்படி ஒரு விரலோ அது மாதிரி தேவனாகிய கர்த்தர் ஒருவரே, உன் தேவனாகிய கர்த்தர் நானே. ரெண்டாவது 2 விரல், என்னை அன்றி உனக்கு வேறே தேவர்கள் உண்டாயிருக்க வேண்டாம். இந்த ஒரு விரலை வந்து கடவுளா நம்ம வைத்துக் கொள்வோம்னா இன்னொரு விரல் வந்து மனிதனா வைத்துக் கொள்வோம். நம்ம தேவன் ஒருவர் தான், அவரை மட்டும்தான் ஆராதிக்கணும். இன்னொரு தெய்வத்துக்கு முன்பதாக நம்ம விழுந்து வணங்க கூடாது. ஸோ இந்த 2 விரல் நம்ம ஞாபகத்தில் வச்சுக்குவோம். என்னை அன்றி உனக்கு வேற தேவர்கள் உண்டாயிருக்க வேண்டாம். மூணாவது கட்டளை என்னன்னு கேட்டா, உன் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை வீணிலே வழங்காதிருப்பாயாக. 3 விரல்கள். இந்த 3 விரல் எடுத்து நம்ம வாயில வந்து வச்சு பேசக்கூடாது அப்படின்னு தடுக்கிறது போல நம்ம பண்ணிட்டு, உன் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை வீணிலே வழங்காதிருப்பாயாக. நாலாவது கட்டளை, ஓய்வு நாளை பரிசுத்தமாய் ஆசரிக்க நினைப்பாயாக அப்படின்றது. 4 விரல்கள். இப்போ இந்த 4 விரலை வந்துட்டு நம்ம தலைக்கு தலை சாய்ச்சி இப்படி தூங்குறது போல, சில நேரம் நம்ம வந்து கை முடக்கி கொண்டு தூங்குவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இந்த கையை வச்சுட்டு இந்த கையை அது மேலே வச்சு இப்படி வச்சோம்னா ஓய்வு நாளை பரிசுத்தமாய் ஆசரிக்க நினைப்பாயாக. அது ரெஸ்ட்னு சொன்னாரு. அந்த நாள்ல ஆண்டவருக்காக நம்ம வந்து நேரத்தை ஒதுக்கணும்னு ஆண்டவர் சொல்லிக்கிறார். அஞ்சாவது, உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக. உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக அப்படிங்கிறது தான் அஞ்சாவது கட்டளை. ஆண்டவர் சொல்றார் கனம் பண்ணுவாயாக. அப்போ இந்த 5 விரலையும் நம்ம ஒன்னா வச்சு ஒரு சல்யூட் வைக்கிறது போல நம்முடைய தாய் தகப்பனுக்கு நம்ம ஒரு கனம் செலுத்துகிறோம். என்ன, இந்த 5 கற்பனைகள் உங்களுக்கு எளிதில் ஞாபகம் ஆயிடுச்சா? ஆறாவது கட்டளை பாருங்க. ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, கொலை செய்யாதிருப்பாயாக அப்படின்றார். 6 விரல்கள். இந்த 5 விரலை வந்து ஒரு மனுஷனா நம்ம வந்து ஞாபகத்தில் வச்சுக்குவோம். இது வந்து ஒரு ஆயுதம், ஒரு கன், நம்ம வந்து ஷூட் பண்ணுவதற்காக வச்சுக்குவோம் பார்த்தீங்களா. அப்போ இந்த ஒரு விரலை இப்படி வச்சுட்டு நீ கொலை செய்யாதிருப்பாயாக. ஏழாவது கட்டளை, விபச்சாரம் செய்யாதிருப்பாயாக என்பது. 5 விரல், இந்த பக்கம் 2 விரல், 7. ஆண்டவர் என்ன சொல்றாரு? விபச்சாரம் செய்யாதிருப்பாயாக. விபச்சாரம் அப்படின்றது திருமணத்தை தாண்டினதான ஒரு உறவு. இப்ப கணவன் மனைவிங்கிறதான 2 பேர் தான், அந்த உறவு தான் வேதத்துல சொல்லியிருக்கு. அதற்கு மேல நாம வந்து எந்தவித தவறான உறவுலையும் ஈடுபடக்கூடாது அப்படின்றது அடையாளமா 2 பேர் தான், ஒருவனுக்கு ஒருத்தி. இதற்கு அப்பாற்பட்டது தேவனுக்கு மீறினது, விபச்சாரம் செய்யாதிருப்பாயாக. எட்டாவது கட்டளை, களவு செய்யாதிருப்பாயாக என்பது. இந்த 2 கையிலையும் 4 4 விரல் இப்படி நம்ம காமிச்சுக்கலாம். 4 4 விரல், களவு செய்யாதிருப்பாயாக. பல நாடுகள்ல வந்து யாராவது திருடினாங்கன்னா அவங்களுடைய கட்டை விரலை வந்துட்டு துண்டிக்கிறதான வழக்கம்லாம் முன்னாட்கள் இருந்துச்சு. ஸோ அதை நம்ம ஞாபகத்தில் வச்சுக்கிட்டு இந்த 2 கட்டை விரலையும் துண்டிச்சாச்சு அப்படின்றது மாதிரி வச்சுட்டு எட்டாவது கட்டளை களவு செய்யாதிருப்பாயாக. ஒன்பதாவது கட்டளை பொய் சாட்சி சொல்லாதிருப்பாயாக என்பது. இந்த பக்கம் 5 விரல், இந்த பக்கம் 4 விரல், ஒன்று மறைச்சு வச்சிருக்கிறோம், ஒளிச்சு வச்சிருக்கிறோம். இதை ஞாபகத்தில் வச்சு கூட சொல்லலாம். இல்லைன்னா இப்படி சொல்லலாம், 4 5ன்னு சொல்லாத, 5 4ன்னு சொல்லாத அப்படின்ற மாதிரி நம்ம ஞாபகத்தில் வச்சுட்டு பொய் சாட்சி சொல்லாதிருப்பாயாக அப்படின்னு ஒன்பதாவது கட்டளையை நம்மளால சொல்ல முடியும். அடுத்து பத்தாவது கட்டளை. பத்தாவது கட்டளை என்ன சொல்லுதுன்னா, பிறனுக்குள்ள யாதொன்றையும் இச்சியாதிருப்பாயாக அப்படின்னு. இப்ப அந்த 10 விரலையும் நம்ம உயர்த்தி வச்சுக்க போறோம். இன்னொருத்தவங்களுடைய பொருளை வந்து எடுக்கிறதுக்கு நம்ம வந்து ரொம்ப ஆசையா செயல்படுற மாதிரி ஒரு செய்கை காமிப்போம்ல இப்படி. அப்போ இந்த செய்கையை வந்து ஞாபகத்தில் வச்சுக்கிட்டு அதை நம்ம காமிச்சிட்டு நம்ம சொல்ல போறோம், பிறனுக்குள்ள யாதொன்றையும் இச்சியாதிருப்பாயாக.
இப்ப எளிதில் சொல்லட்டுமா? நீங்களும் என் கூட சேர்ந்து சொல்றீங்களா? உன் தேவனாகிய கர்த்தர் நானே, என்னை அன்றி உனக்கு வேறே தேவர்கள் உண்டாயிருக்க வேண்டாம். உன் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை வீணிலே வழங்காதிருப்பாயாக. ஓய்வு நாளை பரிசுத்தமாய் ஆசரிக்க நினைப்பாயாக. உன் தகப்பனையும் தாயையும் கனம் பண்ணுவாயாக. கொலை செய்யாதிருப்பாயாக. விபச்சாரம் செய்யாதிருப்பாயாக. களவு செய்யாதிருப்பாயாக. பொய் சாட்சி சொல்லாதிருப்பாயாக. பிறனுக்குள்ள யாதொன்றையும் இச்சியாதிருப்பாயாக. எவ்வளவு அழகா எளிமையா நம்ம இந்த 10 கட்டளைகளையும் வரிசைப்படி ஞாபகத்தில் வச்சுக்கிறதுக்கு இது உதவியா இருக்கு. உங்களுக்கு உண்மையிலேயே இது பிரயோஜனமா இருந்ததுன்னா நீங்க இதை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது போன்றதான நிறைய வீடியோக்கள் இனி வர நாட்கள்ல உங்களுக்கு கிடைக்கப்பெறும். எங்களுக்காக ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. Thank you.